எல்லையை தாண்டி வந்த வீரர்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி எங்க இந்தியாவை பார்த்தாவது கத்துக்கோங்கய்யா. இப்படி வந்து நம்ம பாகிஸ்தானை பார்த்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்போ இந்திய pakistan எல்லை அப்படின்றது ஒரு பதற்றமான சுச்சுவேஷன்ல தான் வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது சனிக்கிழமை நம்மளோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து பாகிஸ்தானோட ரேஞ்சர் படை வீரரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ராஜஸ்தான் பகுதியில நம்மளோட எல்லை பகுதிக்குள்ள வந்திருக்காரு. இதனால இவர் அரெஸ்ட் பண்ணி இவர்கிட்ட விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இவர் எதனால வந்து இந்த பகுதியை கிராஸ் பண்ணி வந்தாரு, உண்மையிலே தெரியாத்தனமா கிராஸ் பண்ணி வந்துட்டாரா, இல்ல இந்தியாவை உளவு பார்க்கறதுக்காண்டி கிராஸ் பண்ணி வந்திருக்காரா அப்படின்னு இவர்கிட்ட ஒரு சீக்ரெட் பிளேஸ்ல வச்சு விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துலதான் இந்தியர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா, எல்லையை கடந்து வந்த ஒரு வீரர்கிட்ட எங்களோட இந்தியா எப்படி டீசெண்டா நடந்துக்கிறோன்னு பாருங்க. இதே நீங்க இப்படியா பண்ணீங்க, நீங்க எங்களோட வீரர் ஒருத்தர் உங்களோட எல்லை பகுதிக்குள்ள வந்துட்டாருன்னு சொன்னோடனே அவரை என்ன பாடுபடுத்துனீங்க, இதுதான்ப்பா உங்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் அப்படின்னு நிறைய பேர் இந்த இன்சிடென்ட்டை pakistan கூட கம்பேர் பண்ணி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, போன மாசம் வந்து நம்மளோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸை சேர்ந்த ஒரு வீரரான பி கே சிங் வந்து தெரியாத்தனமா நம்மளோட எல்லையை தாண்டி pakistan எல்லைக்குள்ள போயிட்டாருங்க. உடனே pakistan என்ன தெரியுமா பண்ணாங்க, அவரோட கண்ணை கட்டி அவரோட போட்டோவை ஷேர் பண்றது, அவரை கொடுமைப்படுத்துற மாதிரி பண்றதுன்னு சொல்லி பல வேலைகளை வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த மாதிரி பண்ணது மட்டும் இல்லாம அதை போட்டோஸை ஷேர் பண்ணி இந்தியாவுக்கு பூச்சாண்டி காட்டுறாங்களாம். பாத்தீங்களா, நாங்க உங்களோட படை வீரரை எப்படிலாம் பண்றோம் பாத்தீங்களா அப்படின்னு இது மாதிரி போட்டோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இது மட்டும் இல்லாம அந்த படை வீரரை வந்து ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம எவ்வளவோ தடவை பாகிஸ்தானுக்கு ரெக்வஸ்ட் வச்சோம், அவங்க வந்து கேட்கவே இல்லைங்க. நாங்க விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவரை வச்சு படாத பாடு படுத்திட்டு இருந்தாங்க. இது வந்து இந்தியர்களுக்கு ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. ஏன்னா இது மாதிரி எல்லை தாண்டி வீரர்கள் போறதெல்லாம் சகஜமான விஷயம். நம்மளோட வீரர்கள் ஒரு சில நேரம் தெரியாம பார்டரை கிராஸ் பண்ணிடுவாங்க, அதே மாதிரி இன்னொரு நாட்டு வீரர்களும் பார்டரை கிராஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பார்டரை தெரியாதனமாக கிராஸ் பண்ணும்போது அப்போ என்ன தெரியுமா ஆகும், ரெண்டு நாடுகளும் சேர்ந்து ஃப்ளாக் மீட்டிங் வந்து நடத்துவாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து தெரியாமல் வந்துட்டோம், அதனால வீரரை வந்து திரும்ப ஒப்படைச்சிருங்க அப்படின்னு இது மாதிரி பேசி டிஸ்கஸ் பண்ணி அந்த வீரரை வந்து அந்த நாட்டுக்கிட்டே ஒப்படைச்சிருவாங்க. ஆனால் இந்த தடவை pakistan அந்த மாதிரி ஒப்படைக்காம இதுதான்ப்பா எங்களுக்கு சான்ஸ் அப்படின்னு சொல்லி பெரிய சாதனை பண்ண மாதிரி ஏதோ இவங்களா அந்த இராணுவ வீரரை பிடிச்ச மாதிரி ஓவரா சீன் போட்டுட்டாங்க. இப்ப இதுக்கு தான் நிறைய பேர் பாகிஸ்தானை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி உங்க நாட்டு வீரரும் தான் பார்டரை கிராஸ் பண்ணி வந்தாரு, அவர்கிட்ட நாங்க என்ன இப்படியா நடந்து நடந்துகிட்டு இருக்கோம், நாங்க எவ்வளோ டீசெண்டா நடந்துகிட்டு இருக்கோம், அவரோட போட்டோ ஒன்னாச்சும் வெளியே வந்துச்சா, ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, இதுதான் சான்ஸ் அப்படின்னு இதை வச்சு இந்தியாவை மிரட்டுனீங்க பாத்தீங்களா.
இதுல உங்களோட புத்தி என்னன்னு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு பல பேர் இந்த விஷயத்துல பாகிஸ்தானை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே பாகிஸ்தானையும் குத்தம் சொல்ல முடியாதுங்க. அவங்க இந்த மாதிரிலாம் பண்றதானங்க பெரிய சாதனை. இப்ப இந்தியா கிட்ட பவர் இருக்கு, நம்ம சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணலாம், என்ன மாதிரி விஷயங்களை வேணா பண்ணலாம். ஆனா பாகிஸ்தானால எடுத்தோம் கவுத்தோன்னு சொல்லி பெரிய நடவடிக்கை நம்ம மேல எடுக்க முடியுமா? அதனால இது மாதிரி யாராவது பார்டரை தாண்டி வந்தாதான் அந்த விஷயத்தை வச்சு இந்தியாவுக்கு பூச்சாண்டி காமிக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு pakistan காமெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த காமெடியை தான் pakistan இப்போவும் பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களோட வலிமை என்ன அப்படின்றது அவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் உலக நாடுகள் மத்தியில உலக அரங்குல தானும் பெரிய ஆளு அப்படின்றத வெளியே காமிக்கணுமா இல்லையா? அதனால அப்பப்ப இது மாதிரி ஒரு பெருத்த பில்டப் வந்து கொடுத்துக்குவாங்க. இதை வந்து நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த விஷயத்துக்கு நம்ம இந்தியா எப்படி பதிலடி கொடுக்கணுமோ அது மாதிரி பதிலடியை கொடுத்தே தீர்வாங்க. அதனால இனிமேலாவது pakistan புரிஞ்சு நடந்துக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.